புதுக்கோட்டை அருகே திருவரங்குளத்தில் அமைந்துள்ள புஷ்கரம் வேளாண் அறிவியல் கல்லூரியில் ஆதிராவின் மாபெரும் கல்லூரி ஆண்டு விழா கல்லூரியின் தாளாளர் லயன் டாக்டர் ரத்தினம் தலைமையில் நடைபெற்றது. மேலும் கல்லூரி நிர்வாகி துரை, கல்லூரியின் செயலாளர் ராஜாராம், மேலாளர் நெப்போலியன், முதல்வர் சாமி ரகுநாதன் ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்றது. விழாவில் குடுமியாமலை வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் முதல்வர் நக்கீரன் மற்றும் கவிஞர் தங்கமூர்த்தி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து விழாவின் நாயகராக இயக்குனரும் நடிகருமான தேசிய விருது பெற்ற நடிகர் தம்பி ராமையா அவர்கள் மாணவர்களுக்கான சிறந்த வழிகாட்டுதல் மற்றும் விழா பேருரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து விழாவில் கல்லூரியின் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் சாதனைக்கான விருதுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் சாமி ரகுராமன் மற்றும் ஆயிஷா கிருத்திகா மற்றும் மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Three hundred students attended the placement drive. One fifty-two of Pushkaram alumni.
Physical Education Director. Biotechnology and Coordinator for twenty twenty batch. Engineering. Missus K. Priyanka ma'am, Department of Lalita ma'am, Department of Plant Breeding and Genetics and Coordinator for twenty twenty-one batch. twenty-two batch. Coordinator for twenty twenty-three batch. twenty twenty-four batch.
சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. மனிதன் எதையோ பேசட்டுமே, உன் மனச பார்த்துக்க நல்லபடி. கதை கட்ட சில பேர் இருந்து விட்டால் கண்ணகி வாழ்விலும் களங்கம் உண்டு. காப்பாற்ற சில பேர் இருந்து விட்டால் கயவர்கள் வாழ்விலும் நியாயம் உண்டு. கோர்ட்டுக்கு தேவை சில சாட்சி, உன் குணத்துக்கு தேவை மனசாட்சி. நீ ஒன்றை செய், தவறு ரைட், ஒன்றை செய். செய்து அந்த செயலை உங்க அம்மாட்ட ஒன்னால சொல்ல முடியுமா? அது நல்ல செயல், அது தப்பு கிடையாது. ஒரு செயலை செய், யாருக்குமே தெரியாது, கெட்டிக்காரத்தனமா நீ செஞ்சிட்ட, உங்க அம்மா கிட்ட சொல்ல முடியாதா? அது தப்பு. தப்போட அளவுகள் அவ்வளவுதான். தப்போட அளவுகள் அவ்வளவுதான். கண்ணாடி முன்னால போய் பார், உன் அளவுகோலாக எதை வச்சு கண்ணாடி பார், கண்ணாடி முன்னால் பார். உன்னை உனக்கு பிடிக்கலையா, ஏதோ தப்பு செஞ்சிருக்க. உன்னை நீ ஏமாத்திக்கவே முடியாது. உலகத்தை ஈஸியாக ஏமாத்திடலாம், அம்மா அப்பாவை ஈஸியாக ஏமாத்திடலாம், கல்லூரி வளாகத்தை கல்லூரி பேராசிரியர்கள் ஏமாற்றி விடலாம். உன்னை நீ ஏமாற்ற முடியுமா? அது கெட்டிக்காரத்தனமா? அது அறிவா? அது அறிவு சார்ந்த செயலா? ஸோ கண்ணாடி முன்னால் பார்க்கிற பொழுது நமது அளவுகோல் என்பது கண்ணாடி. ஒன்று கண்ணாடி முன்னால் பார், என்னை பிடிக்கும். Love your self. உங்களை காதல் செய்யுங்கள்.
நான் கிராமத்திலிருந்து சென்றவன், அடிக்கடி சொல்வேன், கிராமத்திலிருந்து சொல்வேன். என்னையும் எனக்கும் பருவம் ஏதாவது வேலையை செஞ்சுருக்கோம் இல்லையா? நம்மளுக்கு ஒரு பதினாறு பதினேழு வயசு, ஒரு அஞ்சு பொண்ணுங்க அங்கிட்டு போனால் நம்மளை யாராவது எட்டு ஏறெடுத்து பார்த்துறாதா ஒரு ஏக்கம். பார்க்காது. அட நம்ம போகிற திசையிலையாவது பார்க்க பார்க்காது. என்னடா அது கண்ணாடி முன்னால் பார்த்து ஃபீல் என்ன? அதுக்காக தான் அந்த கா லவ் லெட்டர் கான்செப்ட்லாம் எழுதி நான் எழுதி அப்படியெல்லாம் அது பெரிய கதை. ஸோ என்ன நம்மளை பார்க்க மாட்டேங்குது? கிராமத்துலேருந்து வர்றோம், ஒரு டவுசரை போட்டுக்கிட்டு இருக்கிறோம், தெரிஞ்சு போச்சு யார் நம்மளுக்கு ரொம்ப ஏழை விவசாயி வீட்டு பையன், ஐஸ் கீஸ் வாங்கி தர்றது காசு இல்லை, ஒரு இன்ஃபாக்சுவேஷன் தான். அப்புறம் ஒரு நாள் என் வீட்டுக்கு பின்னால் ரசம் போன கண்ணாடி ஒன்று கிடந்துச்சு. அந்த கண்ணாடி எடுத்து பார்த்தேன், எதுக்கு என்னையை பார்த்து ஒரு பொண்ணு கூட எட்டி கூட பார்க்க மாட்டேது? I love you சொல்கிற ஆப்பர்ச்சுனிட்டி என்பது கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இதையா ஒரு பொண்ணுக்கிட்ட கொடுக்கணும், இதையா ஒரு பையன்கிட்ட கொடுக்கணும். அன்னைக்கு முத முத ஆரம்பித்தேன், I love யூடா தம்பி ராமையா முத முத சொல்ல ஆரம்பித்தேன். என் பட்டாம்பூச்சி மாதிரி தான் இல்லை, லேசாக பிடிச்சா பறந்துடும், இறுக்கி பிடிச்சா இருந்துடும். வாழ்க்கை ஐஸ்கிரீம் மாதிரி, சப்புனா காணா போகும், சப்பலனா கரைஞ்சி போகும். லோக்கலாக சொன்னால் வாழ்க்கை சிகரெட்டு மாதிரி, அப்படி பற்ற வச்சு ஊதுனா புகையாக போகும், ஊதுனா சாம்பலாக போகும். வாழ்க்கை கண்ணாடி மாதிரி, கண்ணாடி சிரிங்க சிரிக்கும், அழுங்க அழு, துப்பு துப்பும் துப்பும். வாழ்க்கைன்னு ஒன்றுமே கிடையாது. யாராவது வாழ்க்கை வாழ்க்கையில் நீ வாழ்க்கையில எப்படித்தான் புலம்புறியோ நீ ஏ நீ எல்லாம் வாழணும், நான் வாழ மாட்டேனடா படா, அவ்வளோதான். அப்புறம் ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் சொல்கிறேன். எந்த விஷயத்தை அன்பு பிள்ளைகளே, ஒரு காலையில் அம்மா வந்து ஒரு டீ கொடுத்தாங்கன்னா அந்த டீ கோப்பை கையில் வாங்க, உடனே இப்படி குடிச்சிக்கிட்டு அம்மா இந்த மத்த மத்தியானம் தரமா குடிக்காத, அதை காட்சிப்படுத்தி பாரு. நீங்க கல்லூரிக்கு வந்துட்டீங்க, காட்சிப்படுத்தி பாருங்க. இந்த டீ எப்படி என் கைக்குள் இந்த டீ வந்தது? எங்க அம்மா பால் வாங்கியிருக்கா, எனக்கு முன்னாலே முழிச்சு, அல்லது பால் கறந்திருக்கா, அடுப்பை பத்த வச்சிருக்கா, சுடுதண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கா, காப்பி பொடியை போட்டிருக்கா, சர்க்கரையை போட்டிருக்கா, பிள்ளை எவ்வளவு சூடு தாங்க மாட்டானே என்று குடிக்கும் சூடு வரை ஆத்திருக்கா, ஆத்தி முடிச்சவனை பரிசுத்தமாக எடுத்து வந்து இப்படி கொடுக்குற இவ்வளவு உழைப்பதன் பின்னாணியில இருக்குன்னு பார்த்துட்டு அந்த டீயை பா, அந்த டீ உனக்கு ஒரு பாடம் நடத்தும். ரசிச்சு குடி அந்த டீ, அப்படியே அப்படி குடி. அம்மாவோட உழைப்பு இருக்கு அப்படியே. எதையுமே ஒரு பொருள் எதையும் காட்சிப்படுத்தி பாருங்க. கடவுள் இல்லைன்னு கூட சொல்லு, தப்பு இல்லை. ஆனா எதை இல்லை என்று சொல்ல முடியாது. இதோ எந்த தெய்வம் முன்னாலே. கடவுள் இல்லை என்று சொல்பவர்கள் கூட இந்த காட்சியை ஒத்துக்கொள்வார்கள். ஒரு